ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, ஏழாம் திருமொழி, ஏழாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். நாம் மானசீகமாக அப்படியே புறப்படுகிறோம். நாம் இப்போ டிவி முன்னாடி இல்லை, லேப்டாப் முன்னாடி இல்லை, செல்போன் முன்னாடி இல்லை, அலுவலகத்திலோ வீட்டிலோ டிரைவிங்லேயோ நாம இல்லை. எல்லோரும் இப்போது ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். நம் எதிரிலே பெரியாழ்வார் யசோதை, அவளுக்கு எதிரிலே குட்டி கண்ணன் எழுந்தருளி இருக்கிறான். குட்டி கண்ணன் பெரியாழ்வார் யசோதை சொன்னபடியெல்லாம் தளர் நடை, இந்த தத்தகா புத்தகான் குழந்தை நடக்கிறதுன்னு சொல்லுவோமே, தட்டு தடுமாறி விழுந்து எழுந்து அப்படியெல்லாம் பெரியாழ்வார் யசோதை கேட்கும்படியெல்லாம் தளர் நடையை கண்ணபிரான் நடந்து காட்டுகிறான். ஆறாம் பாட்டுல தன்னுடைய திருவடி லட்சணைகளாகிய சங்கு சக்கர முத்திரைகளை நன்றாக பூமியில் பொறித்து, எப்படி நம் தோள்ல ஆச்சாரியன் சங்க சக்கர முத்திரையை பொறிப்பாரோ, கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டான், நடந்து பூமிக்கே சமாசிரயணம் பண்ணி வச்சுட்டான். பூமிக்கு பஞ்சசம்ஸ்காரம், திருவடிகளாகிய அந்த ரேகைகளாகிய சங்க சக்கரங்களை பதித்து பூமியில நடந்துட்டான். திருப்தியான்னு கேட்டான் பெரியாழ்வார் யசோதைட்ட. பெரியாழ்வார் யசோதை சொன்னா இன்னும் திருப்தி இல்லைன்ட்டா. அதான் சொன்னபடி நடந்து காமிச்சுட்டேன், நடந்ததற்கு சுவடு வேண்டும் என்று கேட்டாய், சங்கச்சக்கர முத்திரை சுவடும் பதிச்சுட்டேன், இன்னும் என்ன திருப்தி இல்லைன்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, ஒன்னே உன்னோடா, உன் திருவடியிலேருந்து சங்கச்சக்கர முத்திரை பூமியில படிஞ்சுடுத்து, அத்தோட சேர்த்து உன் திருவாய் அமுதமும் பதிந்தால் நன்னா இருக்குமே. சின்ன குழந்தைகள்னா வாயில அந்த எச்சில், சாதாரண குழந்தைகளுக்கு எச்சில் போ, பகவானுக்கு திருவாய் அமுதம். உன் திருவாயிலேந்து அமுதம் ஊறி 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 வரதோ இல்லையோ, நீ வேகமா அப்படி ஆடி அசைஞ்சு ஆடி அசைஞ்சு நடந்தா அப்போ திருவாய் அமுதமும் கீழே சிந்தணும் இல்லையா? அது சிந்தினா இந்த தரை என்ன பாக்கியம் பண்ணித்து, என்னுடைய வீட்டு தரையிலே அந்த திருவாய் அமுதம் சிந்துவதுங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். நமக்கு அது சிந்தாம பாத்துக்கணும், நமக்கு எச்சில் தீட்டு அதெல்லாம் இருக்கு. ஆனா பகவானுக்கு அது திருவாய் அமுதம், அது சிந்தினா நன்னா இருக்குமோ இல்லையோ. ரெண்டு, நான் அந்த முத்திரைய பதிச்சு நடக்கணும்னு சொன்னேங்கிறதுக்காக சங்கச்சக்கர முத்திரைய பதிச்சுட்டேன். ஆனா நீ நடக்கும்போது இடுப்புல ஒரு மணி கட்டி கொண்டிருக்கிறாயே, அது நன்றாக கண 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 கணன் ஒலி எழுப்ப வேண்டாம், அந்த சத்தத்தோட நடந்தாதானே நல்லா இருக்கும். ஒரு குழந்தை நடந்து வர்றதுனாலே ஜல் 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 கண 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 அந்த சத்தம் கேட்கணும் இல்லையா? இடுப்பிலே அழகாக ரத்தனம் பதித்த ஒரு ஆபரணம் ஒட்டியானம் நீ அணிந்து கொண்டிருக்கிறாய், அதில் உள்ள மணியிலிருந்து சத்தம் கண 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 கணன்னு கேட்கணும். அந்த சத்தமும் சரியா கேட்கல. அதனால கிருஷ்ணா மறுபடியும் ஒரு தடவை அப்படியே நடந்து வந்துரு, கோச்சுக்காத, நான் நடக்க சொன்னா என்ன நீ நடக்க மாட்டியா, இன்னொரு தடவை திரும்பி போ, நான் சொன்னபடி திருவாயிலேந்து அமுதம் அப்படியே முறிந்து கீழே சிந்தணும்.
இப்போ ஒரு மூங்கில் கழி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடைஞ்சு ஒரு பகுதி கீழே விழுறது பாருங்க, அது போல திருவாயோடு ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய அமுதம் அப்படியே அந்த அமுதம் மட்டும் முறிந்து கீழே விழணும். ரெண்டு, அரை மணின்னு இடுப்பில் கட்டி கொண்டிருக்கிறாயே அந்த ஒட்டியானம் போன்ற ஆபரணம், அதுல உள்ள மணி எல்லாம் கண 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 அழகா ஒலி எழுப்பணும். இதோட மறுபடியும் வா, ரிப்பீட் கிருஷ்ணா ஒன்ஸ் மோர். நம்ம சில இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, இல்ல இல்ல ஒரே ஒரு ரிப்பீட் ஒன்ஸ் மோர் செஞ்சு காட்டுங்கன்னு. அதனால கிருஷ்ணா திரும்பி போ, நான் சொன்னபடி நடந்து வா என்று பெரியாழ்வார் யசோதை கூற மீண்டும் நடக்க போகிறான் கண்ணபிரான். அதுதான் ஏழாவது பாசுரம். பாசுரத்தை பார்த்துடுவோமா? படர் பங்கயமலர் வாய் நெகிழ பனிபடு சிறுதுளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்று இற்று வீழ நின்று கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கணகணென தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. படர் பங்கயமலர் வாய் நெகிழ பனிபடு சிறுதுளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்று இற்று வீழ நின்று கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கணகணென தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. கிருஷ்ணா, உன் திருவாயமுதம் சிந்தும்படியாக அப்படியே திரும்பி போ, அங்கேயே நில்லு, இப்ப நடந்து வா. இப்ப எப்படி நடக்கணும்னா, ஒரு தாமரை மலர்ந்தால் மலர்ந்த தாமரை பூலேந்து தேன் சிந்தும். அதுபோல் உன் திருவாய் என்னும் தாமரை புன்னகையாலே மலர்ந்தால் அதுலேருந்து திருவாயமுதம் சிந்தனும். உதாரணம் நன்னா அப்படியே மனசுல நினைச்சு பாருங்க. தாமரை மொட்டு ஒண்ணு இருக்கு. அந்த தாமரை மொட்டு மெல்ல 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 விரிகிறது. அந்த மொட்டு விரிந்தவாறே உள்ளே இருக்கக்கூடிய தேன் துளிகள் சிந்தர்தான். படர் பங்கைய மலர், படர்னா படர்ந்து இருக்கக்கூடியன்னு அர்த்தம். பங்கயம் என்றால் தாமரை. சம்ஸ்கிருதத்துல பங்கம் அப்படின்னா சேருன்னு அர்த்தம். ஜானா பிறப்பதுன்னு அர்த்தம். பங்கஜம் என்றால் சேற்றிலே பிறப்பது. செந்தாமரை சேராக இருந்தாலும் அதிலே செந்தாமரையாக பிறக்கும். அதனால தாமரைக்கு பங்கஜம் என்று சம்ஸ்கிருதத்துல பேர். அந்த பங்கஜம் என்ற சம்ஸ்கிருத வார்த்தை தான் தமிழிலே பங்கயம்னு ஆகியிருக்கு. படர் பங்கயமலர், அந்த படர்ந்து இருக்கக்கூடிய தாமரையானது மலர், அந்த தாமரை பூவானது வாய் நெகிழ, வாய் நெகிழ்தல்னா மலர்தல்னு அர்த்தம். தமிழ்ல ஒரு பூ மலர்வதை சொல்வதற்கே பல வார்த்தைகள் இருக்கு. அகழ்ந்தன தோன்றி, அவிழ்ந்தன காயா, நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை, மகிழ்ந்து இதழ் விண்டன கொன்றை, விரிந்த கருவிளை, கொண்டன காந்தள் குலை. அகழ்ந்தன, அவிழ்ந்தன, வாய் நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன, இது எல்லாமே பூ மலர்வதை குறிக்கும். நம்ம ஆண்டாள் நாச்சியாரும் திருப்பாவை 14ஆம் பாட்டுல உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்துன்னா, செங்கழு நீர் பூவானது வாய் நெகிழ்ந்ததுன்னா மலர்ந்ததுன்னு அர்த்தம்.
ஆக படற்பங்கைய மலர் வாய் நெகிழ, படர்ந்திருக்கக்கூடிய ஒரு அழகான தாமரை பூவானது வாய் நெகிழ, மொட்டாக இருந்த நிலையில் இருந்து அதன் வாயை திறந்து மலராக நன்றாக மலர பனிப்படு சிறுதுளி போல். பனினா இந்த இடத்துல குளிர்ச்சின்னு அர்த்தம். பனிப்படுனா குளிர்ச்சி நிரம்பிய சிறு துளி போல். துளினா தேன் துளின்னு அர்த்தம். சிறு துளி போல் அந்த ஒரு தேன் துளி வெளியே வருமே. இது அப்படியே தொண்டரடி பொடியாழ்வாரும் பின்னாடி பாடினார். திருப்பள்ளி எழுச்சி பாடும்போது மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம். காலை நேரம் சூரியன் உதிச்சுட்டான், இருட்டு போயிடுத்து, பூக்கள் மலர்ந்து அதிலிருந்து தேன் சிந்துகிறது. ஒரு பூ மலர்ந்தால் முதல் காரியம் சிறு துளி, சின்ன துளியாக தேன் கீழே விழும். அது போலத்தான் கிருஷ்ணா உன் திருவாயை நீ திறக்க வேண்டும். திருவாய் பூ மொட்டு போல இருக்கு. படர் பங்கைய மலர், படர்ந்து இருக்கக்கூடிய தாமரை மொட்டு போல உன் திருவாய் இருக்கு. வாய் நெகிழ்ந்து அதன் வாய் திறந்தா பூ மலர்ந்திருக்குன்னு அர்த்தம். வாய் நெகிழ்ந்து நீ உன்னுடைய திருவாயை திறந்தால் இந்த தாமரை மலர்ந்து விட்டதுன்னு அர்த்தம். அந்த தாமரை மலர்ந்தால் சிறு துளி தேன் சிந்துமொல்லியோ, அது போல இந்த தாமரை மலர்ந்தவாறே பனிப்படு சிறு துளி போல், பனிப்படு குளிர்ச்சி பொருந்தி இருக்கக்கூடிய சிறு துளி, ஒரு சின்ன தேன் துளி சிந்துவது போல உன் திருவாயிலிருந்து நீ சிந்த வேண்டும். எப்படிப்பட்ட திருவாய்? இடம் கொண்ட செவ்வாய். இடம் கொண்டனா பெரிதாக இருக்கக்கூடியன்னு அர்த்தம். இடம்னா என்ன அர்த்தம்? ஸ்பேஸ். இடம் கொண்டனா நல்ல ஸ்பேஷியஸ். கண்ணனுடைய திருவாய் நல்ல இடம் கொண்டதாக பெரிதாக இருக்கிறதாம். எதற்கு நிறைய இடம்னா நிறைய அடியார்கள் இருக்கும் இல்லையோ. நம்ம எல்லோருக்கும் திருவாயமுதம் தரணும்னா அதுக்கு எவ்வளவு திருவாயமுதம் வேணுமோ அத்தனையும் தனக்குள் கொண்டிருக்கும் அளவுக்கு இடம் கொண்டது அவன் திருவாய். இடம் கொண்டனா என்ன சொல்றோம்? பா 1000 பேர் வரணும், அதுக்கு அந்த ஹால்ல இடம் இருக்குமான்னு கேக்குறோம். நல்ல இடம் கொண்ட ஹால்பா, 1000 பேர் வரலாங்கிறோம். அது போல கண்ணனுக்கு லட்சக்கணக்கான கோட்டிக்கணக்கான அடியார்கள் இருக்கா. எல்லாரும் என்ன எதிர்பார்க்கிறான்னா அவன் திருவாயமுதம் வேணும், எங்க கிருஷ்ணனுக்கு நாங்கள் முத்தம் அளித்து அவன் திருவாயமுதத்தை பருகணும்னு ஆசைப்படுறா. அத்தனை பேருக்கும் திருவாயமுதம் கொடுக்கணும்னா எவ்வளவு திருவாயமுதம் வேணுமோ அத்தனையும் உள்ளே கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு இடம் கொண்ட அப்படிப்பட்ட பெரிதாக இருக்கக்கூடிய செவ்வாய். அந்த திருவாய் எப்படி இருக்குன்னா செவ்வாய், செம்மை பிளஸ் வாய் செவ்வாய், சிவந்து இருக்கக்கூடிய திருவாய். அவனுடைய திருமேனி வண்ணத்தை நினைச்சு பாருங்கோ, ஒரு கருநீல வண்ணம், அதுக்கு அப்படியே பரபாகம் கான்ட்ராஸ்டா திருவாய் பார்த்தா பவழம் போல ஒரு செந்தாமரை போல அழகாக சிவந்திருக்கு. இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி அதுல இருந்து எப்படி வரணுமா அந்த திருவாய் அமுதம் ஊறி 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 பொங்கி வர வேண்டும், இடைவிடாமல் சுரக்க வேண்டும். ஊறுதல் அப்படின்னா சுரத்தல்னு அர்த்தம். நம்ம மண்ணுல சொல்லுவோம் இல்லையா, ஊற்றெடுத்தல் அப்படின்னு சொல்லுவோம், தண்ணீரை ஊற்றாக எடுப்பதுன்னு.
உள்ளிருக்கக்கூடியது சுரந்து வருவது. அது போல திருவாய் ஊறி ஊறி. இந்த இடத்துல ஒரே ஒரு சந்தேகம் கேட்டா, ஊறின்னு ஒரு தடவை சொன்னாலே ஊற்றெடுத்து பெருகி வருதுன்னு தானே அர்த்தம். ஊறி ஊறின்னு ஏன் சொல்லணும்னா, அதுவா ஒரே ஒரு தடவை வந்தா போதாதான். ஊறி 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 ஊறினா இடைவிடாது திருவாயிலேருந்து அந்த அமுதம் சிந்திக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படியே நீ நடந்து வர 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 திருவாயிலிருந்து அமுதமும் ஊறி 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 சிந்திக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இடங்கொண்ட செவ்வாய் எல்லோருக்கும் திருவாய் அமுதம் தரக்கூடிய அளவுக்கு விரிந்திருக்கக்கூடிய பெரிதான அந்த திருவாய் இருக்கே, ஊறி ஊறி அதுல திருவாய் அமுதம் நன்றாக சுரந்து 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 இடைவிடாது பெருகி கொண்டு வந்து இற்று இற்று விழ நின்று. அந்த திருவாய் அமுதம் சுரந்தா போதாது, அது அப்படியே சிந்தணும்டா. அந்த அழகை நாங்க பார்த்து ரசிக்கணும். தாமரையிலிருந்து தேன் துளி சிந்துவது போல உன் திருவாயிலிருந்து அந்த அமுத துளி சிந்தணும். எப்படி சிந்தணும்னா, இற்று இற்றுனா முறிவதுன்னு அர்த்தம். அதுக்குதான் முன்பே அந்த மூங்கில் கழி உதாரணமாக சொன்னேன். மூங்கில் கழி நீட்டமா இருக்கு, இற்று முறிந்து விழுந்தா எப்படி இருக்கும்? அது போல திருவாயும் திருவாய் அமுதமும் சேர்ந்து இருக்கான். அதுல இருந்து இந்த அமுதம் மட்டும் தனியா முறிந்து விழுவது போல இற்று. ஒரு இற்று இல்ல, ஊறி ஊறியும் ரெண்டு, இற்று இற்று ரெண்டு. எதுக்குன்னா முறிந்து முறிந்து விழுந்துட்டே இருக்கணுமா. எப்படின்னா, கண்ணன் ஒரு திருவடி எடுத்து வைக்கிறான், இற்று திருவாய் அமுதம் சிந்தனம். அடுத்த திருவடி வைக்கிறான், இற்று இன்னொரு திருவாய் அமுதம் சிந்தனம். இப்படி நீ ஒவ்வொரு அடி வைக்க வைக்க வீழ நின்று, வீழனா கீழே விழன்னு அர்த்தம், நின்றுனா நிலைத்து நின்றுன்னு அர்த்தம். இற்று இற்று விழ நின்று, நீ ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க எடுத்து வைக்க திருவாய் அமுதம் அப்படியே இற்று முறிந்து திருவாயிலிருந்து கீழே சிந்தும்படியாக நின்று நிலைத்து நின்று நீ திருவாய் அமுதை தர வேண்டும். ஏண்டா கண்ணுக்கு விருந்தாக நீ ஜம்முன்னு திருவடிச்சோட பதிச்சுட்ட போதுமா? எங்கள் இதழ்களுக்கு விருந்தாக, எங்கள் நாவுக்கு விருந்தாக அந்த திருவாயமுதம் என்பது சிந்த வேண்டாமா? அந்த திருவாயமுதம் சிந்த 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 நீ நடந்து வா, இற்றிற்று விழ நின்று. அத்தோடு காதுகளுக்கு விருந்தாக உடைமணின்னு இடுப்புல ஒரு அரஞ்சான் கயிறு போல ஒட்டியானம் போல ஒரு ஆபரணம் அணிந்திருக்கிறான் கண்ணபிரான். அதுல நிறைய மணிகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கு. அதெல்லாம் கணகணன் ஒலி எழுப்பணும். அந்த ஒலி எப்படி இருக்கணும்னா, ஒரு கடுமையான காளமாடு, நம்ம அந்த ஜல்லிக்கட்டு காளைன்னு சொல்றோம் இல்லையா, அது போல ஒரு காளமாடு இருக்கு. அந்த காளமாட்டுக்கு கழுத்துல ஒரு மணி கட்டியிருப்பா. காளமாடு கம்பீரமா நடந்து வந்ததுன்னா அந்த மணி ஓசை கேட்குமா. சொல்றா இல்லையா, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அது போலத்தான் ஜல்லிக்கட்டு காளைக்கும் காளை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. கிருஷ்ணனும் எப்படி இருக்கான்? ஜல்லிக்கட்டு காளை போலதான். அவனே மாடுகள்லாம் மேய்க்கக்கூடியவன், அவனே பாக்குறதுக்கு ஒரு காளை கண்ணுக்குட்டி மாதிரிதான் இருக்கான். அப்ப நீ நடக்கும் போதும் எப்படி இருக்கணும்? நீ பின்னாடி வரணும், மணி ஓசை முன்னாடி வரணும். அதான் கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல். சே அப்படின்னா காளமாடுன்னு அர்த்தம், கடும்னா கடுமையானன்னு அர்த்தம். கடும் சே கழுத்தின், கடுமையான சே என்ற காளை மாட்டினுடைய கழுத்தின், கழுத்திலே கட்டப்பட்ட மணி குரல் போல், குரல்னா வாய்ஸ் சவுண்டுன்னு அர்த்தம். மணி குரல் போல், அந்த மணி எப்படி காளமாட்டின் கழுத்தில் கட்டப்பட்ட மணி எப்படி குரல் டிங் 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 என்று அது ஒலி எழுப்பிக் கொண்டே இருக்க அந்த சத்தத்தோடு காளமாடு வருமோ, கடும் சே கடுமையான காளை மாட்டின் கழுத்திலே கட்டப்பட்ட மணி குரல் போல், அந்த மணியினுடைய குரல் போல, அதன் ஓசை போல, அதன் சத்தம் போல, அதன் சவுண்டு போல உடைமணி கணகணென. இந்த இடத்துல உடைனா இடுப்புன்னு அர்த்தம். உடைமணினா இடுப்பிலே கட்டப்பட்ட ஆபரணத்திலே கோர்க்கப்பட்ட மணிகள். அந்த உடைமணி கணகணன, அது எப்படி சத்தம் கேட்கணும்னா எங்கள் செவிகளுக்கு விருந்தாக கண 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 கண. அதுவும் நிறைய மணிகள் கட்டியிருக்கா, எல்லா மணிகளும் ஒரே நேரத்துல ஒன்று சேர்ந்து. ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, ஒரு காளமாடு நடந்து வரும்போது ஒரு மணி அடிச்சாலே அவ்வளவு ஆனந்தமா இருக்கு. எங்க கண்ணபிரான் நடந்து வரும்போது எல்லா உடை மணிகள், இடுப்பிலே கட்டப்பட்ட மணிகள்லாம் சேர்ந்து கண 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 என்று செய்தால் எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். அந்த ஒலி கேட்கவே எவ்வளவு இனிமையா இருக்கும். கணகணன, அந்த கணகணன் ஒலி எழுப்பும்படியாக தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி. தடம்னா அகலமான விசாலமான அர்த்தம். தடம் விசாலமான, தாழ் இணை கொண்டு, திருவடி இணையை கொண்டு, இரு தாள்களை கொண்டுன்னு சொல்லல, தாழ் இணைன்னு சொல்லிட்டார். இணைனா ஜோடி, ஒன் பேர்னு அர்த்தம். ஏன்னா இந்த திருவடிக்கு நிகராக அந்த திருவடியை தான் சொல்ல முடியும், அந்த திருவடிக்கு நிகராக இந்த திருவடியை தான் சொல்ல முடியும். இதை தவிர வேற எதடா உவமையாக சொல்வது? உன் திருவடிக்கு வேறு எதுவுமே உவமையாகாது. தடம் விசாலமான, தாழ் இணை கொண்டு, ஜோடியான அந்த திருவடிகளை கொண்டு சார்ங்கபாணி. திரும்ப திரும்ப நடக்க சொல்றாளே, இவளுக்காக திரும்ப திரும்ப நடக்கணுமான்னு யோசிக்காத. சார்ங்கபாணின்னு கும்பகோணத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய நீ, சார்ங்கவில் ஏந்திய நீ, திருமழிசைப்பிரான் வந்தார், உன்னை பார்த்து ஒரு பாசுரம் பாடினார். நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய், இடந்த மெய் குலுங்கவோ விலங்குமால் வரை சுரம், கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுனார். ஆஹா, திருமழிசைப்பிரான் அழைத்து விட்டார்னு பள்ளி கொண்டிருந்த நீ எழுந்தாய். எழுந்ததும் திருமழிசைப்பிரான் பார்த்தார், அச்சோ பெருமாள் எழுந்துக்கிறேங்கிறாரே, வேண்டாம் வேண்டாம் வாழி கேசனே, அப்படியே இருந்துடுனார். அதனால சார்ங்கபாணியான நீ என்ன செய்தாய்? ஆழ்வார் சொன்னதுக்காக பாதி எழுந்துட்ட, அப்படியே நில்லுன்னு சொன்னதுனால பாதி எழுந்ததோட அப்படியே நின்று இன்றளவும் உத்தான சயனம்னு பேரு. பாதி எழுந்துருப்பார், பாதி கொண்டு பள்ளி கொண்டிருப்பார், அந்த திருக்கோலத்திலேயே இருக்கிறாய். அப்போ பக்தன் சொன்னா எழுந்துக்கவும் எழுந்துப்ப, படுத்துக்கவும் படுத்துப்ப, பாதி படுத்து பாதி எழுந்த நிலையில் இருக்கணும்னா அப்படியும் செய்வ.
இத்தனை செய்யக்கூடிய நீ கொஞ்சம் தளர்நடை நடந்துவானா நடக்க மாட்டாயா? அதனாலதான் கண்ணான்னு கூப்பிடல. அடியார்கள் சொன்னதெல்லாம் கேட்கக்கூடிய சார்கபாணி தளர்நடை நடவானோ, அதனால எனக்காக தளர்நடை நடக்க வேண்டும். இந்த பாட்டின் சாரம் என்னன்னா, ஒரு படர்ந்து இருக்கக்கூடிய தாமரை மலர், அந்த மொட்டு மலர்ந்தால் சின்ன தேன் துளி சிந்துவது போல உன்னுடைய அகலமான சிவந்த அந்த திருவாய், அதுல நன்றாக அமுதம் ஊறி ஊறி முறிந்து முறிந்து கீழே விழ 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 அப்படியே நீ அழகாக நடக்க வேண்டும். அத்தோடு ஒரு கடுமையான காளை மாட்டின் கழுத்தில் கட்டப்பட்ட மணி அது எப்படி ஒலி எழுப்புமோ அது போல் உன் இடுப்பில் கட்டப்பட்ட அந்த உடைமணி, அதில் உள்ள அந்த மணிகள் எல்லாம் கண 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 என்று ஒலி எழுப்ப வேண்டும். இந்த ஒலியோடும் திருவாயமுதம் சிந்தக்கூடிய அந்த நிலையோடும் உன்னுடைய அகலமான ஜோடியான திருவடிகளை கொண்டு சார்ங்க பாணியே, சார்ங்கம் என்னும் வில் ஏந்திய எம்பெருமானே தளர்நடை நடவானோ, எனக்காக அவன் தளர்நடை நடந்து காட்ட மாட்டானோ என்று பெரியாழ்வார் யசோதை கேட்கிறாள். படற்பங்கைய மலர் வாய் நெகிழ பனிபடு சிறுதுளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்று இற்று விழ நின்று கடுஞ்சே கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கணகணென தடந்தாள் இணை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: whenever a lotus flower blossoms like little drops of honey flowing from the blossomed lotus flower with nectar emanating from your broad lips as if honey flowing from the blossomed lotus, with your waist girdle bells tingling as if the sound of a bull, with nectar flowing from your broad lips as if honey flowing from a newly blossomed lotus, with bells tied to your waist girdle tingling like the sound of a bell tied to the neck of a bull. O Sharangapani, with your broad pair of feet walk your childish gait என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்போ இந்த நடையும் கிருஷ்ணன் நடந்து காட்டி திருவாயிலிருந்து அமுதத்தையும் சிந்தி காட்டினான். கண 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 என்று இடுப்பில் உள்ள மணிகளின் ஓசையையும் செவிக்கு விருந்தாக அளித்தான். திருப்தியான்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை திருப்தி இல்லைன்ட்டா. கண்ணன் பார்த்தான், அம்மா ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை ஆச்சு, திரும்ப திரும்ப சொன்னபடியெல்லாம் நடந்தாலும் திருப்தி இல்லைங்கிறியே, இன்னும் எவ்வளவு தரம் தான் நடக்க சொல்லுவேன்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை என்ன பதில் சொன்னாள்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
படர் பங்கய மலர் வாய் நெகிழ பனிபடு சிறு துளி போல் இடங்கொண்ட செவ்வாயூரி ஊறி இற்றிற்று வீழ நின்று படர் பங்கய மலர் வாய் நெகிழ பனிபடு சிறு துளி போல் இடங்கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்றிற்று வீழ நின்று கடுஞ்சே கழுத்தில் மணிக்குரல் போல் உடைமணி கண கணென தடந்தாளினை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. கடுஞ்சே கழுத்தில் மணிக்குரல் போல் உடைமணி கணகணென தடந்தாளினை கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ.